Three six நைன்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் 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 சக்தி வாய்ந்த ஒரு எண். இதை வந்து பார்த்திங்கன்னா பிரமிடில் புதைக்கிருக்காங்க. இந்த எலக்ட்ரான் நியூட்ரான் பவரோடையே தான் சேர்ந்து எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், போதும். மதியம் நீங்கள் சாப்பிட்ட பிறகு இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஆறு தடவை எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும். இது மதியம். அந்த வெட்டவெளி ரகசியத்தை கிளா கேலக்சியோடு இணைக்கும் ஒரு பாலமாக இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணுது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்க்குறீங்கன்னா எண்ணியல், அதாவது மிகப்பெரிய ஒரு பேராற்றல் கொண்ட எண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். Three six nine. இது வந்து பார்த்திங்கன்னா tesla அழகாக சொல்லியிருக்காரு. வாழ்க்கையில் நம்ம எதை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அதை எண்ணில் பதிக்கப்பட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா அது அழகாக அந்த மண்ணில் சிறப்பாக அது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புவியீர்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த money attraction, mind attraction, face attraction, இது எல்லாமே குறிக்கும். எதுவாகிறாயோ அதுவாவாய் அப்படிங்கிறதுக்கு மைண்டில், அதுவும் லெஃப்ட் பிரெயினில் நம்ம பதிய வைக்கப்படும் பொழுது அது வெற்றியை காண்கிறது. அதுதான் நம்ம மனசில், ஆழ் மனசில் எதை விதைக்கிறோமோ ஆழமாக அதையே திருப்பி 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 நம்ம ரிப்பீட் பண்ணும் பொழுது அது நடந்து முடிந்து விடுகிறது. அதாவது கேலக்சிக்கு போய் அது பிரத்யோகமாக அது சக்தியாகி அல்ட்ரா வயலட்டாக மேலே போய் அது அழகான கோல்டன் ஈகிள் பவராக வந்து நம்ம திருப்பி வந்து ரீ ரீச் ஆகும். இங்கேருந்து போகும்போது அல்ட்ரா வயலட்டில் போகுது, கீழேருந்து வரும்போது கோல்டன் ஈகிளாக வருது. அது வரும்போது ஆகக்கூடிய அந்த டைனமோ பீரியட் தான் த்ரீ சிக்ஸ் நைன். இதை அழகாக கண்டுபிடிச்சி ரிசர்ச் பண்ணி நம்ம மக்களுக்கு பெரிய ஒரு தியரியாகவே கொடுத்துருக்காங்க. சரி, இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்? இந்த த்ரீ சிக்ஸ் நைன்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் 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 சக்தி வாய்ந்த ஒரு எண். இதை வந்து பார்த்திங்கன்னா பிரமிடில் புதைக்கிருக்காங்க. இந்த எலக்ட்ரான் நியூட்ரான் பவரோடையே தான் சேர்ந்து. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன். ஸோ இந்த மூணுக்குமே ஒரு அங்கலாய்வு பிரிவு இருக்குது. ஸோ அதை நடுவில் வைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி அது மிகவும் சக்தியாக இருக்கிறது. சரி, இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டயக்ராம் வரைகிறோம். ஒரு ஒயிட் பேப்பரில் டயக்ராம் வரைஞ்சி த்ரீ சிக்ஸ் நைன் போட்டு நம்ம செவுத்துல மாட்டி வச்சா கூட அங்கே சக்திகள் பிறக்கிறது. அங்கே வாஸ்து கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் உடைகிறது. அதாவது வாஸ்து கோளாறு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலாறு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து உட்காந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கும். நான் ஏன் வந்து இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, பாலாறு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து அது அழகாக பாலாறாக வந்தால் பரவாயில்லை, கோளாறாக வந்துச்சுன்னா தான் நமக்கு பிரச்சனை இருக்குது. இதை எல்லாமே இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் உடைக்கிறது. நம்மளுடைய எண்ணத்தில் பதிகிறது. நம்ம நிறைய கோயில்களுக்கு போயிருப்போம், நிறைய சிம்பிள்ஸ் இருக்கும், நிறைய டயக்ராம்ஸ் இருக்கும். எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது இது கண்ணுக்குள் புகுந்து மூளையை, அதுவும் லெஃப்ட் மூளையை ஓப்பன் பண்ணி நம்ம என்ன ஆசையை உள்ளே புதைச்சி வச்சுருக்கோமோ விதைச்சி வச்சுருக்கோமோ அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றது கண் கொள்ளா காட்சியாக அமைகிறது. கண் கொள்ளா காட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை உள்ளே இருக்கிற விஷயத்தை எல்லாம் வெளியில் கொண்டு வந்து பிரபஞ்சத்தோடு சேர்த்து வெற்றியை காண்கிறது. ஸோ இதுதான் த்ரீ சிக்ஸ் நைன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க த்ரீ சிக்ஸ் நைன் வந்து நிறைய பேர் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா பாஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இது என்கிட்ட இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான டிப்ஸ் நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் நோட்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதையும் நான் காமிக்கிறேன். ஸோ அந்த த்ரீ சிக்ஸ் நைனுடைய பேராற்றல்னு கேட்டிங்கன்னா நம்ம எண்ணியதை நிறைவேற்றிக்கொள்ளும். இந்த எண்ணு அதாவது த்ரீ சிக்ஸ் நைன் வெறும் ட்ரையாங்கிளில் போடக்கூடாது, வெறும் த்ரீ சிக்ஸ் நைன் போட்டு three six nine three six nine நம்ம ஒரு நூற்றி எட்டு தடவை எப்படி வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோமோ அதேமாரி நம்ம கையால் எழுதினாலும் சூப்பர். இதுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது. நம்ம ஏதாவது ரொம்ப முக்கியமானது ஒரு நடக்க வேண்டியது இருக்கும் பார்த்தீங்களா, அதை எழுதக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் காலையில் எழுதினாலும் சரி, ஈவினிங் எழுதினாலும் சரி, நைட்டு படுக்க போகும்போது எழுதினாலும் சரி, ஒரு சரணாகதியோடு ஒரு முயற்சியோடு செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு இல்லாமல் செய்தால் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் உங்களுடைய நம்பிக்கை இருக்கும் பார்த்தீங்களா, இதை காலை, மதியம், இரவு இப்படி மூணாக பிரிச்சுக்கோங்க. ப்ளெயின் பேப்பரை எடுத்துக்கோங்க, கோடு போட்டது வேண்டாம். அழகாக என்ன எழுதுறீங்க, உங்களுக்கு நீங்கள் ஒரு நடக்கணும்னு நினச்சிருக்கீங்களா, அது கல்யாண பேச்சாக இருக்கட்டும், வேலை பேச்சாக இருக்கட்டும், எது உங்களுக்கு ஆசை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மூணு தரம் ஃபஸ்ட்டு எழுதிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு காலம் போட்டு மூணு தடவை எனக்கு இது நடக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க, ஏதோ ஒன்று. இப்போ வேலைன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், போதும். மதியம் நீங்கள் சாப்பிட்ட பிறகு இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஆறு தடவை எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும். இது மதியம். நைட்டு படுக்க போகிறீங்க, சாப்பிட்டுட்டு படுக்க போகிறீங்க பார்த்தீங்களா, எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மொபைல்லாம் நோண்டக்கூடாது, படுக்க போகிறீங்க அவ்வளோதான். அப்படிங்கும்போது மூளையில் தான் ரெஜிஸ்டர் ஆகுது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் ஒம்பது தடவை எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், அப்படி அந்த ஒம்பது தடவையும் எனக்கு வேலை கிடைக்கணும்னு எழுதணும். ஸோ இப்படி நம்ம இருபத்தி ஒரு நாள், நீங்கள் இருபத்தி ஒரு நாள் இது பக்கங்களை வச்சுக்கோங்க கரெக்டாக. ஸோ இன்றைக்கி முடிச்சிட்டிங்களா, இது என்றைக்கு ஆரம்பிக்கணுன்ற கேள்வி வேணால் என்றைக்கு வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருபத்தி ஒரு நாள் நீங்கள் எழுத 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 சூப்பராக உள்ள ரெஜிஸ்டர் ஆகி நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நினைவுக்கு கொண்டு வந்துடும். நிழலாக இருப்பது கலராக உங்களுடைய லைஃப்பில் அழகாக பிரம்பமாகும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க கொடுக்குறாங்க இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில். ஸோ இது இது ஒரு மெத்தடு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து மைண்டில் சொல்கிற விஷயம் இருக்குது. அது ஒன்றும் இல்லை, அதே ஒரு டயக்ராம் அப்படி இது முக்கோணமாக போட்டுக்கோங்க. அதாவது ஒரு பெரிய சார்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் உட்கார அளவுக்கு ஒரு பெரிய சார்ட் ஓகே, இல்லைனா நீங்கள் தரையில் கூட வரைஞ்சிக்கலாம். சாக் பீஸில் ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க, ஒரு ட்ரையாங்கிள். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து த்ரீ சிக்ஸ் நைன், அதாவது உங்கள் ரைட்டில் இருக்குது பார்த்திங்களா ஒரு கார்னர் வருது பார்த்திங்களா, அது வந்து த்ரீ, லெஃப்ட்டு சிக்ஸு, டாப் வந்து நைன் அப்படி வச்சுக்கோங்க. நடுவில் உட்காந்து நீங்கள் அழகாக கரெக்டாக உங்களுக்கு எந்த முத்திரை வேணாலும் போடலாம். ஆக்சுவலி ஜின் முத்திரை மைண்டுக்கு உள்ளது. ஸோ அப்போ ஜின் முத்திரை இப்படி போட்டுக்கிட்டு நீங்கள் சத்தமாகவே எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு உட்காந்தா போதும், கிழக்கு முகமாக.
நீங்கள் சார்ட்டில் போட்டிருந்தீங்கன்னா சார்ட்டை சுருட்டி வச்சுருங்க. பேப்பரில் போட்டிங்கனாக்கா அது அப்பப்போ நம்ம டெய்லி போடுற மாதிரி இருக்கும். Chart is best. இந்த சார்ட்டை நாலு மூலையிலும் ஒரு சின்ன சின்ன கல் வச்சு எல்லாமே பண்ணிக்கோங்க. ஸோ அழகாக அந்த ட்ரையாங்கிள் வரைஞ்சி நடுவில் உட்காந்து அதே மாதிரி காலையில் மூணு தடவை, மதியம் வந்து ஆறு தடவை, நைட் வந்து ஒம்பது தடவை, இது இருபத்தொரு நாள் இப்படியும் சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உட்காந்து ட்ரையாங்கிளில் உட்காந்து ப்ரே பண்ணுறோம் பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு நாள்லாம் தேவையில்லை. நீங்கள் வரிசையாக எப்போ பண்ணாலும் சரி ஹெல்த்து நல்லா இருக்கும். எது இதுதான் நடக்கணும் கிடையாது, அதை உட்காந்து ப்ரே பண்ணாலே ஹெல்த் நல்லாயிருக்கும், வெல்த்து நல்லாயிருக்கும். ஆக இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து ரொம்ப ரொம்ப பேராற்றல் கொண்டது. இப்போ த்ரீ சிக்ஸ் நைனில் உட்காந்து ப்ரே பண்ணால் நடக்கும். அது சரணாகதியோடு உட்காரணும். மூளை மூளையோடு கனெக்ட் பண்ண பிரபஞ்சம், பிரபஞ்சம் வெட்டவெளி, வெட்டவெளிக்கு அழகாக கொண்டு வந்து நிறுத்தி உங்களுடைய வெட்டவெளி ரகசியத்தை, அதாவது மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் உள்ளுக்குள்ளே நீங்கள் இருந்தாலும் அது வெட்டவெளி ரகசியம்தான். அந்த வெட்டவெளி ரகசியத்தை கிளா கேலக்சியோடு இணைக்கும் ஒரு பாலமாக இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணுது. ஸோ அதனால் உட்காந்து மெடிடேட் பண்ணலாம், உட்காந்து எழுதுங்க. இந்த எழுதி முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பேப்பரை என்ன பண்ணலாம், அதை பத்திரமா வச்சுக்கோங்க நோட்டோடு, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கிழிச்செல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்து என்ன, ஒரு நோட்டில் நிறைய பக்கம் இருக்கும். அடுத்தது என்ன தேவையோ அதை அப்படி கண்டினியூ பண்ணலாம். Twenty twenty one days twenty one days அப்படி அழகாக கொண்டு போகலாம், எது வேணாலும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது நம் மூளையை தூண்டி, அதாவது நம்மளோட லெஃப்ட் பிரெயின் ஆக்டிவேட் பண்ணி அது நடக்கிறதற்கான எல்லா உத்திலையும் ஆரம்பிக்கும். இப்படி இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து படம் காமிச்சேன் பார்த்தீங்களா, இது நோட் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ரூபா நோட்டில் உங்களுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் கிடச்சிச்சின்னா மறிக்கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூவை வந்து மடித்து அழகாக வச்சா போதுமான விஷயம். பர்ஸில் வச்சாலும் சரி, இல்லை கேஷ் பாக்ஸில் வச்சாலும் சரி, அது எண்ணோட்டமாக பிரியும். அதே நோட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே நான் சொன்னேன்ல டயக்ராம், அதில் இப்போ ஒரு சின்ன வெள்ளை பேப்பரில் வரைஞ்சி த்ரீ சிக்ஸ் நைன் போட்டு நடுவில் அந்த நோட்டை வச்சு ஏதாவது வெயிட் வச்சாலும் சரி, அதாவது சின்னதாக செஞ்சு பீரோக்குள்ளே வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள்குள்ளார இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ் நைன் கிடைக்கும் போது டபுள் the amount உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அதோடைய கா தாரக மந்திரம். பர்ஸில் வச்சிங்கன்னா ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், கேஷ் பாக்ஸில் ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ த்ரீ சிக்ஸ் நைனுக்குள்ளே அங்கே சக்தி தான் அங்கே முக்கியமே உடைஞ்சி இது மிகப்பெரிய சயின்டிஃபிக்கல் லாஜிக். சரிங்களா? சரி, இப்போ நான் இந்த எப்படி வரைஞ்சனோ அதேமாரி போட்டு நீங்கள் அழகாக உட்காந்து எது எந்த காரியத்தை நடக்க வேண்டுமோ அதே சரணாகதியோடு செய்யும் பொழுது அங்கே வெற்றி இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.